நோர்வே தமிழ்ச் சங்கத்தின் சித்திரை பெருவிழாவில் கூடியிருக்கும் அனைவருக்கும் இனிய தமிழ் வணக்கம். முத்தமிழின் கூறுகளை பற்றி பிடித்து எத்திசையும் தமிழ் மணக்க எங்கள் தாய்மொழியாம் தமிழ் மொழியினை இந்த வடதுருவத்திலும் போற்றி பேணி காப்பதோடு எமது முன்னோர்கள் மரபு வழியாக பின்பற்றி வந்த பண்பாட்டு தொடர்ச்சியாக அவர்கள் கொண்டாடி மகிழ்ந்த விழாக்களை, கலை வடிவங்களை, விளையாட்டுகளை உயிர்ப்போடு பேணி பொறுப்போடு பணியாற்றும் நோர்வே தமிழ்ச் சங்கத்தின் இவ்விழா மேடையில் எமது அன்னை பூபதி கலைக்கூட நிர்வாகத்தினரின் கருத்துகளையும் எனது கருத்துகளையும் உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றேன். ஏற்புடையவற்றை ஏற்றுக்கொள்ளுங்கள், உடன்பாடற்றவற்றை உடனே மறந்து விடுங்கள். இப்பொழுது இளவேனிற் காலம் அல்லது வசந்த காலம். இந்த காலத்தில்தான் இலையுதிர்ந்து போன மரங்கள் தளிர்க்கும், புது மலர்கள் மலர்ந்து மணம் பரப்பும். இது இயற்கையின் காதல் காலம். இக்காலத்தினை காமன் விழா, உள்ளி விழா, வில்லவன் விழா, வசந்த விழா என்னும் பெயர்களில் எம் முன்னோர்கள் கொண்டாடி மகிழ்ந்தனர். வசந்த விழா காலமான இளவேனிற் பருவத்தின் வருகையினை பல்வேறு இலக்கியங்கள் படம் பிடித்து காட்டுகின்றன. சங்க இலக்கியத்தின் பல்வேறு பாடல்கள் இதற்கு சான்றாகின்றன. இன்பம் தரும் இளவேனிற் பருவம் வந்து பரவியது. அவ்வாறு வந்த வசந்தத்தினை வாகை மரங்கள் தம் மலர்களாகிய பொற்குடை கொண்டு வரவேற்றன. மரங்கள் தங்கள் மலர்கள் என்னும் சாமரம் வீசின. வண்டினங்களோடு தேனீகளும் சேர்ந்து இசை பாடின. குயிலினம் வதுவை செய்தன. இதனையே கோங்கு பொற்குடை கொண்டு கவித்தன, வாங்குவாகை வளைத்தன சாமரை, கூங்கு இற்குல மின்னியங் கொண்டொளி பாங்கு வண்டொடு பாடின தேனினம், கூங்கு இற்குல மின்னியங் கொண்டொளி பாங்கு வண்டொடு பாடின தேனினம் என்று பாடுகிறான் தமிழ் கவிஞன். கொங்கர் மணி அரையாத்து மருகின் ஆடும் உள்ளி விழாவின் அன்ன என்ற அகநானூற்று பாடல் மூலமாக கொங்கு பகுதிகளில் உள்ளி விழா என்னும் பெயரால் தமிழர்களால் கொண்டாடப்பட்டதை அறிய முடிகிறது. இவ்விழாவை வடநாட்டிற்கு செல்லும் பொழுது உள்ளி என்னும் சொல் மருவி ஹோலி எனவாயிற்று என்கிறார் தமிழறிஞர் முனைவர் மா. சிதம்பரம் அவர்கள். கலித்தொகையில் இவ்விழாவானது மல்கிய துருத்தியுள் மகிழ் துணை புணர்ந்து அவர் வில்லவன் விழுவினுள் விளையாடும் பொழுதன்றோ என 35 பாடல்களில் வில்லவன் விழவு என்று குறிப்பிடப்படுகிறது. இளவேனிற் காலம் என்பது சேர்ந்திருக்கும் காதலர் விழா கொண்டாடும் காலமென்றும் பிரிந்திருக்கும் காதலரும் வருந்திருக்கும் காலமென்றும் கொள்ளப்படும். இவ்வாறு கொண்டாடப்பட்ட காமன் விழா நாளடைவில் இந்திர விழாவாக செல்வாக்கு பெற்றது. இவ்வாறு சங்க காலம் தொடங்கி தமிழர் தம் மரபுடன் தொடர்புடைய விழாக்கள் இன்று வரை சிறப்புற கொண்டாடப்படுகின்றன. காலம் மாந்த வாழ்வில் காலத்துக்கு காலம் பல்வேறு மாற்றங்களை ஏற்படுத்துகின்றது. வாழ்க்கை முறை, பண்பாடு என்பவையும் இதற்கு விலக்கானவை அல்ல. பண்பாடு என்பது அகம் சார்ந்து மரபு வழிவாக பின்பற்றப்படுவதாக இருப்பினும் பிறமொழி, மதம், அரசியல், வாழிடம் என்பவை எல்லா இனத்தவரிடமும் பண்பாட்டு தாக்கங்களை ஏற்படுத்தி விடுகின்றன. இதற்கு நல்ல எடுத்துக்காட்டாக நத்தார் விழாவினை கொள்ளலாம். ஒரு குறித்த மதம் சார்ந்த விழாவாக தொடங்கப்பட்ட நத்தார் விழாவானது இன்று பெரும்பாலானவர்களிடையே எதிர்பார்ப்பை ஏற்படுத்திவிட்ட பெரு விழாவாக மாற்றம் பெற்று வருகின்றது. இவ்வாறு எமது அண்டை நாடான இந்திய நாட்டின் வடபகுதியில் வாழ்ந்த மக்களின் செல்வாக்கு ஒட்டுமொத்த தமிழினத்தின் மீதும் மொழி ஊடுருவலாக, பண்பாட்டு மடைமாற்றமாக, மதமாற்றமாக ஆரிய ஆதிக்கம் பெருந்தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. இது இன்று நேற்று ஏற்பட்டது அல்ல, பல நூறு வருட பழமையானது. எம் முன்னோர்கள் இவற்றின் ஆழம் புரியாமல் அறியாமையால் இவற்றையெல்லாம் ஆதரித்து வந்தார்கள். இப்படி பல விழாக்களை பட்டியலிடலாம். இன்று தமிழினம் மீளெழுச்சி பெற்று தன்னை அறிந்து துணிந்து எழுந்து நிற்கின்றது. தாய்நிலத்தில் இன்று தலைகள் அறுக்கப்பட முடியாத நிலை தொடர்ந்த போதும் புலத்தில் எமது அடையாளங்களை அழியாது பாதுகாக்கும் வகையில் இளைஞர் நிலை வரவேற்கும் விழாவாக சித்திரை பெருவிழா அமைவது மகிழ்ச்சிக்குரியதாகும். தமிழருக்கு தைத்திருநாளானது புத்தாண்டாக இருக்க, சித்திரை பிறப்பே புத்தாண்டு என்று கூறி இளையவர்களாகிய எம்மையும் தொடர்ந்து குழப்பாது இவ்வாறான அறிவுபூர்வமான எமது அடையாளம் காக்கும் முடிவினை எடுத்ததோடு, எனக்கு இவ்வாய்ப்பினை வழங்கிய தமிழ்ச்சங்கம் நிர்வாகிகளுக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். வாழ்க தமிழ், வளர்க தமிழ்ச் சங்கத்தின் தமிழ் பணி. நன்றி, வணக்கம்.
கௌரவிக்க உபத்தலைவர் வேலழகன் முருகையா அவர்களை அழைக்கிறோம்.